இந்த black hairdye oil apply பண்ணிகிட்டே வரும்போது நரைமுடிகள்லாம் பெர்மனெண்ட்டாக நல்ல கருமையாக மாறிடும். இள நரைகளாக இருக்கிறவங்க ஹேர்டையே போட வேண்டாம், இந்த மாதிரி ஹேர்டை ஆயில் போட்டுட்டு வாங்க, சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும்.
முடியோட வேர்கள் நல்ல உறுதியாகும், வளர்கிற முடியை கருமையாக அடர்த்தியாக வளர்கிறதோட நரைமுடி பிரச்சனைக்கு ஒரு பெஸ்ட்டான தீர்வாக இருக்கும். அங்கங்கே கொஞ்சமாக இருக்கிற நரைமுடிகள் அதிகமாயிட்டே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் சேர்க்குற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் வெள்ளை முடிகள் வராமல் தடுக்கிறதோட முடியோட கருமையும் தக்க வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இந்த ஹேர் டை ஆயில் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல 2 பெரிய நெல்லிக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் காய்ஞ்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காயினாலுமே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வாங்கி கொஞ்ச நாள் வச்சுருக்கோம், இருந்தாலுமே அது சத்துக்கள்லாம் அப்படியே தான் இருக்கும், ட்ரை ஆகி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆம்லா வந்து டேரெக்டாக, அதாவது ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். பவுடர் ஃபார்மை யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம துருவி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த எசன்ஸ்லாம் நல்லாவே ஆயிலில் இறங்கும். நல்ல கிரேட்டரில் இந்த பெரிய பல்லு சைடு துருவிக்கிறேன். துருவுறதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பல்ஸ் மோடில், ரொம்ப ஃபைனாக அரைப்படணும்னு அவசியம் இல்லை, பல்ஸ் மோடில் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். முடி வளர்ச்சியே இல்லைனாலுமே, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன வயசுலேயே நிறைய முடிகள் அதிகமாகுதுன்னா நெல்லிக்காயும் கருவேப்பிலையும் அடிக்கடி ஜூஸாக எடுத்துகிட்டு வரலாம். நெல்லிக்காயில் vitamin C and anti oxidants இருக்குது, கருவேப்பிலையில் விட்டமின் ஏபிசிடின்னு இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளாக நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த 2 பொருட்களையும் அவ்வளோ விட்டமின் சத்துக்கள் இருக்குது. இன்டர்னலாக எடுத்துக்கிறதுனால சீக்கிரமாகவே நம்மளால் ரிசல்ட்டை கண்கூட பார்க்க முடியும். பர்டிகுலராக சின்ன வயசில் இருக்கவங்களுக்குலாம் நரைமுடிகளுக்கு வந்து கிரே ஹேர் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அவங்களால ஹேர் டேலாம் போட முடியாது. அப்படி இருக்கும்போது இன்டர்னலாக இன்டேக்காக இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துட்டு வரும்போது பெர்மனெண்ட்டாகவே சரி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஆயிலில் சேர்க்குறதுக்கு ஒரு சில இன்க்ரீடியன்ஸை நம்ம பவுடர் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அது என்ன பொருட்கள்லான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் முதல்ல 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு ஃபுல்லாக ஒரு கை நிறைய வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸ் வந்து ஆல்ரெடி அலசி நல்லா ட்ரையாக இருக்குது, ஈரமான பொருட்கள் சேர்த்துக்க வேண்டாம். ஓரளவு காய்ஞ்ச கருவேப்பிலையாக இருந்தாலும் நீங்கள் இதில் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைப்படணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே போதும். அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா இதை அப்படியே ஒரு இரும்பு கடாயில் சேர்த்துட்டு நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம வறுத்து யூஸ் பண்ணும்போது இன்னுமே நல்லா வந்து அந்த இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸ்லாம் ஆயிலில் நல்லாவே இறங்கும். எப்போவுமே எந்த ஒரு ஹேர் டையும் ஹேர் டை ஆயிலும் நம்ம அயன் பாத்திரத்தில் பண்ணும்போது நல்லா அந்த அயன் சத்துக்களும் சேர்ந்து கிடைக்கும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சதை அப்படியே சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வறுத்து எடுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்ல கருமையாக மாறணும். இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்படி நம்ம வறுத்து நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆன பிறகு நம்ம ஆயிலில் சேர்க்கும்போது ஹேரில் அந்த கருமை வந்து நல்லாவே பிடிக்கும். இந்த பவுடரை நீங்கள் ஒன்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். Next time hair oil prepare பண்ணும்போதும் இது வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து கலந்துக்கிட்டால் போதும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு இருக்கு இல்லைங்களா, அதை டைல்யூட் பண்ணுறதுக்குமே இந்த பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஷாம்பு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இந்த பவுடரை வந்து தண்ணியில் கொஞ்சமாக டைல்யூட் பண்ணி லைட்டாக ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியில் ஷாம்புவை கலந்து ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். டேரெக்டாக வந்து ஷாம்புவை தலையில் போடாமல் இந்த மாதிரி போடும்போது நம்ம முடியோட கருமை வந்து நல்லா நீடிச்சிருக்கிறதுக்கும் ஷாம்புவில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கேல்ப்பையும் ஹேர் ரூட்ஸையும் பாதிக்காமலும் ப்ரிவெண்ட் பண்ணலாம். கிரே ஹேர் ப்ராப்ளம் இருக்குனாலுமே அதிகமாக கெமிக்கல் பேஸ்ட் ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ஹெர்பல் பேஸ்டாக ஆர்கானிக் ஷாம்புவாக அப்படி இல்லைன்னா ஷியக்காயாக பயன்படுத்துங்க. ஆயிலில் சேர்க்கும்போது இதை அப்படியே நம்ம வறுத்ததை ஒரு ஸ்பூன் அப்படியே கலந்துக்கலாம். பட் நான் வந்து இதை ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி பண்ணும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹேர் டை போடுறவங்களா இருந்தாலும் அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வந்து ஷாம்பூவில் மிக்ஸ் பண்ண போகிறோன்னா கொஞ்சம் வந்து ஃபைனாக இருந்துச்சுன்னா, கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது தலையில் ஒட்டாமல் முடி அலசும் போது சிரமமாக இருக்காது. ஸோ இப்போ வந்து நல்லா ஆறட்டும். சூடாக இருக்கும்போது பவுடர் பண்ண வேண்டாம். நல்லா ஆறின பிறகு பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஆயிலை நம்ம கலக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடுத்து ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அது இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம துருவி வச்சுருக்க அந்த நெல்லிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரளவு 2-3 நிமிஷம் அதில் கொஞ்சமாக அந்த ஈரம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு 2-3 மினிட்ஸ் மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கலர் கம்ப்ளீட்டாக மாறணும் அப்படிலாம் இல்லை. இரும்பு கடாயில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக கலர் மாறுது. பட் கம்ப்ளீட்டாக பிளாக்காக சேஞ்ச் ஆகணும் அப்படிலாம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்க்குறது தேங்காய் 100 ml அளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நீங்கள் வேணும்னா ஒரு ஸ்பூன் அளவு கடுகு எண்ணெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் யூஸ் பண்ணுங்கள். ஆயில் காய்ச்சி முடிக்கிற வரையும் ஸ்டவ் நல்லா சிம்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்குறதுலாம் சீக்கிரமாக ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிரும். நெல்லிக்காய் லைட்டாக நம்ம வதக்கி ஆட் பண்ணியிருந்தாலுமே கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும், நுரைச்சி வரும் நம்ம ஆயில் சேர்த்த உடனே. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக அந்த நெல்லிக்காயோட கலர் மாறி வரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பொடி கூட இன்னும் ஒரு முக்கியமான பொடியும் இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம வறுத்து பவுடர் பண்ண பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக ஆயிலில் சேர்க்க போகிறீங்கன்னா பவுடர் பண்ணாமல் கூட சேர்க்கலாம். ஏன்னா ஃபைனலாக ஃபில்டர் பண்ண போகிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வேறு பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஹேர் டைலையோ இல்லை ஹேர் டை ஷாம்புவாகவோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோன்னா அந்த பவுடர் ஃபார்மில் இருந்துச்சுன்னா, ஃபைனாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இதை வறுத்து நம்ம பவுடர் பண்ணது ஒரு ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து ஃபைனலாக நம்ம சேர்க்க போகிற ரொம்ப முக்கியமான ஒரு பொடி இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி சேர்க்குறேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி முடியை நல்ல கருமையாக வளர வைக்கிறதோட முடியோட அந்த நரைமுடி வராமலும் தடுக்கக்கூடியது. நான் கிரே ஹேரை வந்து ப்ரிவெண்ட் பண்ணி நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது. வேர்க்கால்களை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனால ஹேர் நல்லா வந்து திக்காக வளரும். அதோட முடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். கரிசலாங்கண்ணி உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான இலைகள் இருந்தாலும் இல்லை ஓரளவு காய்ஞ்சதாக ட்ரை லீஃபாக இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவு இதிலேயே சேர்த்துக்கலாம். நீங்கள் இலைகளாக சேர்க்க போகிறீங்கன்னா நெல்லிக்காய் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த சமயத்துலேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது பவுடர்னால கடைசியாக நம்ம சேர்த்தா போதும். இந்த பவுடரை சேர்த்துட்டு ஒரு 1-2 நிமிஷம் நம்ம கலந்து விட்டோம்னாலே இந்த ஹேர் டை ஆயில் ரெடி ஆகிடும். நுரைச்சதெல்லாம் நல்லா பாருங்கள், கம்ப்ளீட்டாக அடங்கிடுச்சு. நீங்கள் அனல் அதிகமாக வச்சா கூட தீஞ்சு போன மாதிரி ஆகிடும், அதாவது கருகிடும். ஸோ கரெக்டாக வந்து சிம்லேயே வச்சு இந்த ஆயிலை வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த ஹேர் ஆயிலோட கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு மாறி வந்திருக்கு. ஸோ இந்த ஹேர் ஆயில் இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடுங்க. இந்த ஆயில் வந்து நல்லா ஆறட்டும். இதே இரும்பு கடாயில் வச்சுருங்க. இன்றைக்கி வந்து ஃபுல் டே வச்சுட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணாலும் சரி, இல்லை மினிமமாக ஒரு 2-3 மணி நேரமாவது அப்படியே விடுங்க. எண்ணெய் சூடாக இருக்கும்போது க்ளோஸ் பண்ணாதீங்க, அதாவது மூடி போட்டுலாம் க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. ஒரு 5 ஹவர்ஸ் நான் அப்படியே விட்டுட்டேன். இதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கிளாத் யூஸ் பண்ணி, அதாவது மெல்லிசான ஒரு துணியிலையும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா
இந்த மாதிரி டீ ஃபில்டர் ஒரு லேயராக இல்லாமல் 2 லேயராக இருக்கும் இல்லைங்களா, அதில் நம்ம வடித்து எடுக்கும்போது ஈவன் 2 டைம்ஸ் கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நல்லா ஃபைனாக தெளிவாக வந்து ஃபில்டர் ஆகி வரும்.
நல்ல ஹேர் ரூட்ஸ்லலாம் இந்த ஆயில் வந்து இறங்கி வேலை செய்யும். உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ரிசல்ட் வேணும் அப்படின்னா ஹேர் ஆயிலை பொறுத்தவரையும் நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணி, முக்கியமாக ஹேர் ஆயில் அப்ளை பண்ண பிறகு மசாஜ் பண்ணி கொடுங்க. ஹேர் நல்லா ஸ்கேல்ப்லலாம் வந்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே விட்டுடலாம். ரெகுலராக நீங்கள் வந்து எப்போவுமே தலைக்கு எண்ணெய் வைக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். இல்லை எனக்கு ரொம்ப நேரம் ஆயில் தலையில் வச்சுருந்தா செட் ஆகாது அப்படின்னா மினிமமாக ஒரு 2 ஹவர்ஸ் விடுங்க. இல்லை நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நீங்கள் மைல்டான ஷாம்புவோ இல்லை ஷியக்காயோ வச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் ஆயிலோட கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல டார்க்காக கருகருன்னு இருக்குது. கிரே ஹேர் இருக்குனாலுமே இந்த மாதிரி ஹேர் ஆயிலை நம்ம நல்ல வேர்களில் ஊறுற மாதிரி அப்ளை பண்ணும்போது புதுசாக முடி வளர்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து அதே முடி கிரே ஹேர் இருக்கிறதே வந்து வேர்க்கால்களிலேருந்து அது நீண்டு வளரும் இல்லைங்களா, அந்த நுனியில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதாவது ஸ்கேல்ப்பை ஒட்டி வளர்கிற இடத்துல வந்து புதுசாக வளரும்போது அது கருமையாக வளரும். இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி எந்த இன்க்ரீடியண்ட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஹேர் டை ஆயிலை நீங்களும் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.